வணக்கம். இன்றைக்கி வந்து பேக்கரி ஸ்டைல் முட்டை பப்ஸு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பப்ஸு செய்யறதுக்கு இப்போ மைதா வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு ஏற்ற சால்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சூடு பண்ண எண்ணெயை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில். இப்போ இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது சூடு ஆறிட்டுருக்கோம். நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி பதமாக பசையறதுக்கோசரம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இது நான் உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சப்பாத்தி பதத்தில் நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ இது வந்து பத்து நிமிஷம் ஊறணும். அதனால் கொஞ்சமாக ஆயில் தடவி மூடி வச்சிடலாம். மாவு காயாமல் இருக்கணும், அதனால் ஆயில் தடவிக்கிறேன். பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் திரட்டுறதை காமிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் இதில் நிறைய சேர்த்துருக்கேங்க. ஆயில் நிறைய இருக்கணும், அதனால் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண ஒரு அஞ்சு வெங்காயம் ஒரு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இதில் பெருசு பெருசாக போட்டால் குழந்தைங்க சாப்பிடும்போது வாய்க்கும் கைக்கும் சாப்பிடும், சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் பொடியாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன் வரல ஆறு வரைக்கும் வதக்கணும். நம்ம பப்ஸு செய்ய அந்த மாவுலேயே போட்டு சால்ட்டு பிசைஞ்சிட்ருப்போம். அதனால் இதுக்கு தேவைக்கு மட்டும் இந்த சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா இதில் எண்ணெயிலே போட்டோன்னா கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெயிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு இதில் போட்டு சேர்த்து வதக்கலாம். நம்ம பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணோம்னா அது கொஞ்சம் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். சின்னதாக ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கணும். அது இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையே நல்லா எண்ணெயில் வதக்கலாம்.
அடி பிடிக்காமல் கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கணும். கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், பொடியாக கட் பண்ண வச்ச கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண புதினா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கணும். பப்ஸுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம இப்போ அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச முட்டை மேலே பெப்பர் தூவிக்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஷீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த மாவுக்கு ஆறு உருண்டை வந்திருக்கு. இப்போ ஆறு ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு போட்டு நம்ம தட்டிக்கலாம். நம்ம ஷேப் தான் வரணும்னு இல்லை, நம்ம எப்படி வேணால் தட்டிக்கலாம். இது பாருங்கள், நம்முடைய கையே தெரிகிற அளவுக்கு தட்டியிருக்க மாதிரி இந்த மெலிசாக நம்ம தட்டிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் திரட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஆறு ஷீட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஆறு ஷீட்டும் ஒன்று மேலே ஒன்று மேலே ஆயில் தடவி போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், பைண்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மைதா மாவும் ஆயிலும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து இது மேலே ஊற்றி ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பப்ஸு வந்து நல்லா வரும். மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தடவிக்குங்க. இப்போ இது மேலே இன்னொரு ஷீட் போட்டுக்கலாம். இப்போ அதே மெத்தட் தான். இதுக்கு மேலே திருப்பி ஆயில் போட்டு இப்போ இதுமாரி எல்லா இடத்துலையும் தடவிக்கணும். இதுமாரி ஆறு ஷீட்லேயே நம்ம இதுமாரி தடவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஆறு ஷீட்டுமே இந்தமாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை மடித்து தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம தடவி வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பப்ஸு செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக இதுக்கு மேலே ஆயில் தடவிக்கலாம்.
இப்போ இதை திரட்டிக்கலாம். இது நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். இந்தமாரி மடித்து திரட்டினா தான் அந்த லேயர் நல்லா வரும். அதனால தான் இந்த மாதிரி. நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பப்ஸுக்கு முதல்ல இந்த ஸ்டப்பிங் வச்சுக்கலாம். முட்டையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அவிச்சு. இப்போ அதையும் இதில் வச்சுக்கலாம். வச்சு இதை அப்படியே கவர் பண்ணிடலாம். பாருங்கள், முட்டையெல்லாம் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். இதேமாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஆயிலில் பொரிக்கிறப்போ காமிக்கிறேன். ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம இதை சே நம்ம ரெடி பண்ணதை இதில் போட்டுடலாம். ஸ்லோவிலே வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து மேலே லேசாக ஊற்றி விடலாம். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வருது பாருங்கள். இப்போ நம்ம லேசாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், egg puffs ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்னொன்றும் போட்டேன்.
பாருங்கள், இப்போ அந்த மெத்தடில் ஒன்று மடித்து காமிச்சேன். இப்போ இந்த மாதிரி மெத்தட்லேயும் மடிக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் மசாலா வச்சுக்கின்னு இப்போ இந்த முட்டையை எடுத்து நடுவில் வச்சுக்கணும். பாருங்கள், இந்த பக்கத்தில் இருந்து இப்படி வைக்கணும். இது எடுத்து இந்த பக்கம் வைக்கணும். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கார்னர் எடுத்து இப்படி வைங்க. இது நல்லா நல்லா ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் அமுத்திக்கிக்கோங்க. அப்புறம் இந்த கார்னர் எடுத்து இந்த பக்கம் வைங்க. இந்த மெத்தட்லேயும் செய்யலாம், அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை எடுத்து மேலே லேசாக அப்படி ஊற்றணும். பாருங்க, பேக்கரியில் செய்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த முட்டை பப்ஸு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.